எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார்? எம்ஜிஆர் பாடல் பாடி திமுக அரசை விமர்சித்த பாஜக நிர்வாகி தீனா. ஏழை மக்களுக்கு பொங்கல் பரிசாக ரூபாய் ஆயிரம் கூட தமிழக அரசால் கொடுக்க முடியவில்லை என்பது வெட்கக்கேடானது என பாஜக நிர்வாகியான இசையமைப்பாளர் தீனா விமர்சித்தார். சென்னை மதுரவாயல் வானகரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மூகாம்பிகை கோவிலில் அதன் நிறுவனரான பூபாண்டியனின் அறுபத்தி எட்டாவது ஜெயந்தி விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தாய்மார்களுக்கு விலையில்லா புடவை கோயில் சார்பாக வழங்கப்பட்டது. அத்துடன் மக்களுக்கு அன்னதானமும் அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக பாஜக நிர்வாகியின் இசையமைப்பாளருமான தீனா கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை தொடர்பாக தகவல் தெரிந்தும் முதலமைச்சர் இன்னும் ராஜினாமா செய்யாமல் இருப்பது மிகவும் கடினமான ஒன்று. அண்ணாவின் பெயர் கொண்ட பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பது வெட்கக்கேடானது என காட்டமாக பேசினார்.
எடுத்து அம்பாளை சுற்றி வந்துட்டு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் விளக்கை குளிர வச்சுட்டு எல்லாரும் தூரமாக வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வீட்டுக்கு எடுத்துன்னு போய் வீட்டு வாசல்ல மறுபடியும் அந்த தீபத்தை ஏற்றி வீடு எடுத்துன்னு போகணும். வாசல்லே நின்று அந்த கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிங்க, எண்ணெயெல்லாம் எடுத்துங்க, நேராக வீட்டு வாசல்ல போய் தீபத்தை ஏற்றி எடுத்துன்னு போய் சாமி ரூமில் வச்சு அம்பாளை வந்து அந்த தீப பூஜை பண்ண அம்பாள் நம்ம வீட்டிலே கோவிச்சுக்கணும், நமக்கு எல்லாம் நல்லது செய்யணும்னு வேண்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சாமி அறையில விளக்கு.
கொஞ்சம் ஒரே ஒரே நிமிஷம்.
அப்படியே நில்லுங்க, போட்டோ அப்படியே நில்லுங்க, இங்க பாருங்க.
அண்ணா கொஞ்சம் திருப்பி
பின்னாடி வாங்கம்மா, வருவாங்க, எல்லாருக்கும் தருவாங்க, எல்லாருக்கும் வரும். ஏமா கொஞ்சம் வாங்க, பின்னாடி வாங்கம்மா. ஆ, வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க, வாங்கம்மா.
ஏமா கொஞ்சம் த- எல்லாத்துக்குமே புடவை இருக்கு. டோக்கன் இருக்கு, புடவை கட்டாயம் கொடுக்கப்படும்.
அண்ணா.
தயவு செய்து எல்லாருமே லைனா வந்தா எல்லாத்துக்குமே கரெக்டா கொடுத்துடலாம். நீங்க அடுத்தபடியா எல்லாருக்கும் இருக்கு கிடைக்காது. வந்து ஓ, கொஞ்சம் வாங்க அப்படியே. கொஞ்சம் ஒதுங்கி வாங்க.
அண்ணா.
டேய் டேய், ஒவ்வொன்றா வாங்க. கண்ணா, ஒவ்வொன்றா வாங்க. டேய்.
அண்ணா, கொடுங்க போட்டோ எடு, வீடியோ வீடியோ.
ராஜா, இந்த பக்கம் நில்லு, இந்த பக்கம் நில்லு.
ஆமா ஆமா, எடுத்து அப்படி போட்டு விடுங்க.
பாலா கூட பாலா.
வீடியோக்கு லைவா இருந்தா போதுண்ணே. ஆ?
ஏம்மா, இங்க இருங்க, ஏம்மா, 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 வாங்கிட்டீங்களா? இருக்கா? கொஞ்சம் இருங்க, போங்க. அவங்க பின்னால போய் சொல்லுங்க. ஐயா, பின்னால அங்க போக சொல்லுங்க.
ஆமா ஆமா.
ஏம்மா, இப்படி நின்னா ஏம்மா?
அண்ணா, போங்க போங்க, அனுப்பிச்சு விடுங்க, அனுப்பிச்சு விடுங்க. வீடியோ அப்படியே அனுப்பிச்சு விடுங்க, அனுப்பிச்சு விடுங்க.
புண்ணா, இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா. அண்ணா, அப்படியே புண்ணா அண்ணா. அண்ணா புடிங்க புடிங்க, புடவை புடிங்க.
அப்படியே அப்படியே வாங்க, எல்லாத்துக்கும் இருக்கு. மெதுவா. இப்படி விடாத, விடாத, கொஞ்சம் அப்படியே
அண்ணா, அப்படியே வர சொல்லுங்கண்ணே, ஏன்னா ஜாமா நிற்குண்ணே.
இப்படி ஒரு அரசாங்கம் நடத்துவது தேவையா? தேவையே இல்லை. அண்ணா யூனிவர்சிட்டி என்ன, அவங்களுடைய திமுகவுடைய மூதாதையர், அண்ணா என்றது மூதாதையர், அவருடைய பெயரால் நடத்தப்படும் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு ஏற்பட்ட சம்பவம். இந்த சம்பவத்தை கேட்டுட்டும் இன்னமும் நம்ம முதல்வர் ஐயா வந்து பதவியை ராஜினாமா பண்ணாம இருக்காரு. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. பண்ணணும் இல்ல, இது ரொம்ப அவருடைய முத்தையர் தானே அது அண்ணான்றது. அவங்க பேர்ல இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்திலேயே இந்த ஆளும் கட்சி நடத்தும், இந்த ஆளும் கட்சி சார்பாக இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்திலேயே இப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தா வெக்கக்கேடா இருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அந்த சார் வந்து கண்டிப்பா வந்து அரசியல்வாதி தான் இருக்கும், அதுல மட்டும் மாற்று கருத்து இல்லை. அது எந்த அரசியல்வாதி என்பது நம்ம பிரஸ் உங்களுக்கு தெரியும். ஆனா அது என்னன்னு யாருக்கும் இப்ப தெரியாம ஒரு ஒரு புதிரா இருந்துட்டு இருக்காது. மத்திய அரசு அரசுல கோடி கணக்கான பணத்தை வாங்கிட்டு இருக்காங்க, அந்த கணக்கை ஒழுங்கா காட்ட மாட்டேன்றாங்க. இதுல இவங்க கொடுத்த வாக்குறுதி தானே, ஸ்டேட்மெண்ட் கவர்மெண்ட் கொடுத்த வாக்குறுதி தானே ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு. அதுல கூட ஒரு பிரிவினை பண்ணிருக்காங்க. என்ன பிரிவினை? தகுதி உள்ள பெண்கள், தகுதியற்ற பெண்கள். அது என்ன தகுதி உள்ளவங்க? ரேஷன் கார்டு வச்சவங்க எல்லாமே எல்லாரும் பெண்கள் தானே, அதுல என்ன தகுதி உள்ளவர்கள் தகுதியற்றவர்கள்? இப்படி இவங்க வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்தாம இருந்துட்டு இருக்காங்க. அது இந்த இந்த தடவை இந்த இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த இந்த வருஷத்திலேயே வந்து பிகினிங் வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதிருப்தியை கொடுத்துட்டாங்க. இது ஏழை வாழ மக்கள், கஷ்டப்படுற மக்கள் எவ்வளவு சிரமப்படுவாங்கன்றது அவங்களுக்கு இன்னும் புரியல. ஏன்னா அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு உயர் அதி அதிகாரிகளுக்கு சம்பளம் வந்துருது, அரசாங்கத்தை சார்ந்தவங்களுக்கு சம்பளம் வந்துருது, அரசியல்வாதிகளுக்கு எப்படியோ சம்பளம் வந்துருது, எப்படியோ பணங்கள் வந்துருது. ஆனா ஓட்டு போட்ட மக்களுக்கு இந்த வருஷமான ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க கூட வக்கு இல்லைன்னா என்ன அரசாங்கம் நான் கேட்கிறேன். இது வந்து ஒரு சாதாரண அடிப்படையில ஒரு மனிதன் ஒரு ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்கறாங்க ஒரு மனிதருக்கு, ஒரு குடும்ப அட்டைக்கு கொடுக்க முடியாது சொல்லும் போது வெக்கக்கேடா இருக்கு எனக்கு. ஏங்க நான் அச்சுறுத்தல் தான் வந்திருக்கோம். இப்போ இந்த கோயில் இவர் இவருடைய அப்பா தான் இங்க இந்த கோயிலை வந்து உருவாக்கியவர். அவருக்கு அறுபத்தி எட்டாவது ஆண்டு இன்னைக்கு அவருடைய எட்டாவது ஆண்டு பிறந்த நாள். அவர் இல்ல, மறந்துட்டாரு. ஆனா அந்த ஒரு அந்த அந்த நிர்வாகத்தை இந்த தம்பி, இத என்னுடைய பிரிவுல இருக்கிற இந்த தம்பி வந்து சுகுப்பு பாண்டியன் வந்து சிறப்பா பண்ணிட்டு இருக்காரு. அந்த நிகழ்ச்சிக்கு தான் வந்திருக்கேன். ஆனா இந்த நிகழ்ச்சி நடத்துக்கிற நடத்துறதுக்கே பல பிரச்சனைகள் பண்றாங்க. அதுதான் எங்களுக்கு புரியல. இந்த கோயில் நிகழ்ச்சி பண்றதுக்கு பிஜேபி காரன்னா என்ன கோயிலுக்கு கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடக்கூடாதா? நாங்க வந்து மக்கள் கிட்ட என்ன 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 பிரச்சனை நாங்க கேட்க கூடாதா? பிரச்சனை கேட்க கூடாதுன்றாங்க. பிரச்சனை கேட்டா நீங்க ஏதோ புதுசா கிளப்பி விடுறாங்கன்றாங்க. கிளப்பி விடல. இங்க வந்த பக்த கோடி மக்களை கேளுங்க, எவ்வளவு பிரச்சனை பண்ணிருக்காங்க கேளுங்க. இந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு கேளுங்க. ஏதாவது அதாவது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பாஜக இருக்கிற பிரமுகர் அனைவருக்கும், அதுல ஒரு கட்சி பாஜக தொண்டனுக்கு கூட இன்னைக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எதுக்கும் நாங்க பயப்பட போறது இல்லை, எதுக்கும் பயப்பட போறது இல்லை. நீதிக்காக கேட்டு போராடுவோம், வெற்றி அடைவோம். இருபத்தாறு எலெக்ஷன்ல கண்டிப்பாக பாஜக வரும் என்ற நம்பிக்கையோட உழைப்போம். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இந்த பாடல் தாங்க எனக்கு ஞாபகம் வருது.